அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு திருப்பூர்ல உஷா தேட்டர் சிக்னலுக்கு பக்கத்துல புதுக்காடு, அங்க பாத்தீங்கன்னா முபாரக் பாய் குடோனுக்கு தான் வந்திருக்கிறேன். எதுக்காக வந்திருக்குன்னா, என்னுடைய நண்பர் வந்து வீடு கட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து காங்கிரீட் பாய் வந்து கேட்டாங்க, எங்க ஹோல்சேலா கிடைக்கும்னு. உங்களுக்காக ஒரு முக்கியமான வீடியோ தான். பாய் வந்து பாய்க்கு ஃபேமஸ், கிட்டத்தட்ட 40 வருஷம் அனுபவமாமா. பாய், இந்த பாய் தான் இந்த காங்கிரீட் பாய்ங்களா?
ஆமாம்
ஓ, இதைத்தான் வந்து இது வந்து காங்கிரீட் போறதுக்கு முன்னாடி அதுக்கு விரிக்கிற பாய் இது.
ஆமாங்க. ஆமாம், விரிக்கிறது கெட்டியாக இருக்கும் பாய்.
ஓகே ஓகே. இது கெட்டியா இருக்குமா?
ஆமாம்,
ஓகே. ஆனா பக்கத்துல வாண்ணா, அப்படி பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்னு பாத்துங்க, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாத்துக்குங்க. நீங்க வந்து செக் பண்ணியே வாங்கிக்கலாம். எங்க பாய் படுக்கிற பாய் மாதிரியே வரும்.
படுக்கிற பாய் மாதிரியே வரும்.
இங்க எல்லாம் ஸ்டாக் வச்சிருக்காங்க. வண்டி அங்க லோடு வண்டி அவரது நிக்குது. நீங்க திருப்பூர் ஃபுல்லா டெலிவரி, திருப்பூர் ஃபுல்லா டெலிவரி இலவசம்.
பண்ணிக்கலாம்.
இந்த பாய்க்கு 100 ரூபா பாய் வாங்கிட்டு டெலிவரி கொடுக்க சொல்லக்கூடாது. இந்த பாய்க்கு அதாவது இன்ஜினியர் அது போக மேஸ்திரி எல்லாம் பார்க்கக்கூடியவர்கள் பாய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் ஒரு ஃபேமஸான ஒரு பழைய கை பாய். ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், ரேட்டு 600 ரூவாங்க.
இது ரேட்டுங்க பாய்? ஒரு கட்டு 600 ரூபா.
கட்டுனா 600 ரூவா.
வெயிட் நீங்க பிடிங்க, நான் தூக்கி பாக்குறேன், வெயிட் வருதான்னு பார்ப்போம்.
ம்.
இருக்குங்க பாய், இருக்கு இருக்கு.
ஆ சரி,
ஓகே ஓகே மக்களே. சரி, இந்த காங்கிரீட் பாய் வேணும்னா பாயோட நம்பர் கீழே போட்டிருக்கிறேன். Usha theatre signal, Tiruppur Usha theatre signal வரணும். புதுக்காடு பக்கத்துல தான் பாயோட நம்பர் போடுறேன், டிஸ்கிரிப்ஷன் லொகேஷன் போடுறேன். அடுத்த சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.
ஓகே.